உண்டாகட்டும். நல்லவர். எபிரேய ஆக்கியோன் சொல்லும் போது ஆவி, ஆத்துமா, சரீரம் இவைகள் எல்லாம் பிரிக்கத்தக்க பிரித்து பேசுகிறார். எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வசனம்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
ஆமென். அப்போ ஆவி அது எப்படின்னா ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் மூணையும் பிரிக்கத்தக்க, இவைகளை பிரித்து எடுக்கிற அந்த ஸ்தோத்திரம் வார்த்தையானது இவைகளை பிரித்து எடுக்கத்தக்கதான ஆயுதமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது அது ஜீவனும் வல்லமையும் உள்ளதா இருக்கு. அது இருபுறமும் கருக்குள்ளது. அந்த கருக்குள்ள பட்டயம் எப்படி இருக்குன்னா அது கருக்குள்ளதாய் இருக்கிறது. அது ஆத்துமாவை ஆவியையும் பிரிக்கத்தக்கதாக இருக்கு. கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதுமா இருக்கிறது. இவைகளை ஒவ்வொன்றையும் பிரித்தெடுத்து பார்க்கத்தக்கதான தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் இந்த மனிதனுக்குள்ள மூன்று தன்மையோடு மனிதனை வைத்திருக்கிறார். ஆவி, ஆத்துமா, சரீரத்தோடு. இவைகளுக்குள்ள ஒவ்வொன்றையும் தேவனுடைய வார்த்தையானது ஒவ்வொன்றையும் பிரித்து பார்க்கக்கூடியது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியில கபடம் இருக்கிறதா என்று பார்க்கக்கூடியது, இதயத்துல சுத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வகையறுக்கிற இந்த தேவனுடைய வார்த்தை அவைகள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சரீரத்துல சுத்தம் இருக்கிறதா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இவைகளை எல்லாம் அவைகள் ஸ்தோத்திரம் உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கிறது. அவைகள் இருதயத்துக்குள்ள இருக்கிற யோசனைகள் இவைகள் எல்லாம் வகையறுக்கக்கூடியதா இருக்குதான். உள்ள மறைத்து ஒன்றையும் வைக்க முடியாது. அவைகள் எல்லாம் வெளியரங்கமா இருக்குதான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவைகளை ஸ்தோத்திரம் பிரித்தெடுத்து பார்க்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை நம்ம ஆவி, ஆத்மா, சரீரங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொன்றையும் உருவ குத்தி குத்தி அதை பிரித்தெடுத்து பார்க்கக்கூடியதான தேவனுடைய வல்லமை. இந்த தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வார்த்தை நம்மை பரிசுத்தத்திற்கு நேர நடத்தும். இந்த பரிசுத்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் சமூகத்துல அர்ப்பணித்து செபிப்போம் என்றால், நாம் அதற்கு உண்மையாய் சோதன இடத்துல செபித்து மன்றாடி கெஞ்சி கேட்போம் என்றால் இவைகளை நாம் பாதுகாப்பதற்கு வேண்டிய கிருபை நமக்கு தருவார். பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆகையினால நம்ம ஒவ்வொன்றையும் அவர் வகையறுக்கிறவர். நம்ம உள்ள இருதயத்துக்குள்ள ஒரு நினைவுகளை வைத்துக் கொண்டு வெளியில ஒரு வார்த்தைகளை பேசுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். ஆகையினால இருதயத்துக்குள்ள எதையும் வைக்கவும் முடியாது, இல்ல அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அவைகளை எல்லாம் வகையறுக்கிற ஆண்டவர். இருதயத்தின் யோசனைகளை எல்லாம் வகையறுக்கிறவர். அவையெல்லாம் பிரித்து ஒவ்வொன்றையும் ஸ்தோத்திரம். நம்ம பிளட் எடுத்து செக் பண்ணுவாங்க பாருங்க ஹாஸ்பிட்டல்ல. நம்ம ரத்தத்தை எடுத்து அதுல போட்டு ஒண்ணு பண்ணும்போது ஒவ்வொன்றும் ஒன்னொன்னு இருக்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த ரத்தத்துல என்னென்ன கூடி இருக்கு, என்னென்ன குறைஞ்சிருக்குன்னு சொல்லி பாக்குறாங்க பாருங்க. ஆனா இங்க சொல்றாரு, ஊனையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்தி இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் யோசனைகள் எல்லாம் வகையறுக்கிறவர். ஆனா அந்த அந்த மருத்துவ ரீதியா அவங்க பெற்றெடுத்து பார்க்கும்போது அவைகள் என்ன என்ன அளவு கூட இருக்கு, எந்த அளவு குறைய இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இங்க சொல்லுகிறார், இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறவர். அவைகளை அவங்களால சொல்ல முடியாது, யோசனைகள் எல்லாம் பார்க்க முடியாது யாராலும். பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே பார்க்க முடியும். அதனால ஸ்தோத்திரம். இந்த ஆவி ஆத்மா சரீரங்களை ஆண்டவர் சமூகத்துல அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் என்றால் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.